நம்ம எல்லோருக்கும் லைஃப்பில் நம்ம எந்த ஃபேஸ்க்கு போகணும் அப்படின்னு நம்ம யார்கிட்ட கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா எல்லோருக்கும் வந்து அனானிமஸாக வந்துட்டு நம்மளோட குழந்தை பருவத்துக்கு போகணும் அப்படின்றது ஆன்சராக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து அந்த பருவத்தில் வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றியும் யோசிக்காமல் நம்ம பாட்டுக்கு ஆடலாம், பாடலாம், விளையாண்டுட்டு இருக்கலாம். எதை பற்றி அடுத்த நாள் என்ன நடக்க போகுது, முன்னா நாள் என்ன நடந்துச்சு, அப்படி எதை பற்றி யோசிக்காமல் நம்ம ஜாலியாக லைஃப்பை கழிச்சுக்கிட்டு இருந்த நாட்களை வந்துட்டு தான் திரும்ப போகணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லோரும் ஆசைப்படுவோம். ஏன் அப்படின்னா இப்போ இருக்க ஸ்ட்ரெஸ்ஸான வாழ்க்கைக்கு அது ரொம்பவே மேல் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் அந்த மாதிரி எண்ணங்கள் தான் இருந்துச்சு அப்படின்னா இந்த புக்கை நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தை பருவத்தில் வந்துட்டு இந்த ஆடிப்பாடி ஓடி விளையாடுறது, இந்த நம்ம நினச்சதை சாப்பிட்றது, அப்பா அம்மா கூட ஜாலியாக இருந்திருக்குது அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தை பருவத்தில் இன்னும் அதில் நிறையா இருந்திருக்கு அப்படின்றத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும் இந்த புக்கை படிக்கும்போது. இந்த புக்கில் நம்ம பார்த்த குழந்தை பருவம் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா குழந்தை பருவத்தை வந்துட்டு ஆசிரியர் கவர் பண்ணிருக்க இந்த சிறுகதை தொகுப்பு மூலமாக. நம்ம குழந்தை பருவத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஜாலியாக இருக்க லைஃப்பை மட்டும் இல்லாமல் நிறையா மிஸ் பண்ணியிருப்போம். அப்படி என்னெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கோம், நம்ம என்னெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சுக்க வேணும் அப்படின்றத தான் வந்துட்டு இந்த புக்கில் கொடுத்துருக்கார் நம்ம ஆசிரியர். நான் ஆனந்தவேல், Thoughts On Book சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம கூட தன்னோட மாறுபட்ட கதை அனுபவங்களை சொல்ல வந்த புக்கு தான் வந்து திருக்கார்த்தியல். இதை வந்துட்டு ராம் தங்கம் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. இது வந்து ஒரு 11 சிறுகதைகள் கொண்ட ஒரு தொகுப்பாக இருக்குது. இதை ராம் தங்கம் எழுதியிருக்காருன்றதை விட அந்த பருவத்திலே வாழ்ந்திருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அந்த ஒவ்வொரு கதையை படிக்கும் போதும் அதில் அந்த வாழ்க்கையை அனுபவிக்காமல் இந்த கதைகளோ இதில் இருக்க ஒவ்வொரு எழுத்தும் வராதுன்றது கண்டிப்பாக நிதர்சனமான உண்மையாக இருக்கும். நீங்களும் படித்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு உங்களை ஒரு சில கேள்விகள் கேட்கலாம்னு நினைக்கிறேன். உங்களோட குழந்தை பருவத்தில் உங்களுக்கு 3 வேளை சாப்பாடு கிடச்சிருந்துச்சா? உங்களுக்கு வந்து விளையாட உபகரணங்கள் கிடச்சிச்சா? உங்களால் ஸ்கூல் போக முடிஞ்சிச்சா? உங்கள் அப்பா அம்மா கூட, தம்பி தங்கச்சி தாத்தா பாட்டி கூட ஜாலியாக இருக்க முடிஞ்சிச்சா? அப்படி எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து கொஷின் எல்லாத்துக்கும் ஆமாம் அப்படின்னா நீங்கள் உண்மையிலே வந்துட்டு மிகவும் ப்ரிவிலேஜான கிட்ஸ் அப்படின்றத தான் சொல்லணும். உங்களோட குழந்தை பருவம் ரொம்பவும் நல்லா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பேசிக்கான திங்ஸ் தான், எல்லா குழந்தைகளுக்கும் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். ஆனால் இந்த புக்கை படித்தீங்க அப்படின்னா இதில் இருக்க ஒவ்வொரு கதையும் உங்களால் வந்துட்டு நிறையாவே யோசிக்க வைக்கும். இது நமக்கு கிடச்சிருக்கு, நம்ம வந்துட்டு எவ்வளோ இதாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நம்ம பேசிக்காக நினச்சிக்கிட்டு இருக்க விஷயமே முக்கால்வாசி குழந்தைகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீதமான குழந்தைகளுக்கு ஒரு லக்ஸுரி லைஃபாக தான் இருந்திருக்கு அப்படின்றதும் இந்த புக்கை படிக்கும்போது உங்களுக்கு நிதர்சனமான உண்மையும் தெரிய வரும். இப்படி யாரை பற்றின கதை, அது எந்த மனிதர்களோட கதை, எந்த நிதர்சனமான உண்மையை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த சிறுகதை தொகுப்பில் முதல் கதையாக இருக்க திருக்கார்த்தியல், இந்த புக்கோட டைட்டிலாக இருக்க கதையிலேருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த கதை வந்துட்டு நாகர்கோவில் பக்கத்தில் இருக்க மும்மூர்த்திபுரம் அப்படின்ற இடத்துல நடக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காரு. அங்கே வந்துட்டு 5 வயசில் சேர்க்கப்பட்ட ஒரு ஹாஸ்டலில் சேர்க்கப்பட்ட ஒரு பையனோட கதை தான் வந்து திருக்கார்த்தியல். திருக்கார்த்தியல் அப்படின்றது ஒன்றும் இல்லை, நம்ம திருக்கார்த்திகைன்னு சொல்கிறோம்ல, மகாதீபம் ஏற்றுறது, அதை தான் வந்துட்டு நாகர்கோவில் சைடில் திருக்கார்த்தியல் அப்படின்றத சொல்லுவாங்க அந்த வட்டார வழக்கு மொழிகளில். இதில் 6ஆம் வகுப்பு படிக்கிற செந்தமிழ் தான் வந்துட்டு இந்த கதையை கொண்டு போகிறார். அவருக்கு வந்துட்டு தான் அவர் தான் வந்துட்டு இந்த கதையோட கதாநாயகன் மாதிரி. அவர் வந்துட்டு அவரோட 5வது வயசுலேயே வந்துட்டு அவங்க அப்பா அம்மா, அவங்க அம்மா அப்பா அம்மாவால் வந்துட்டு இவரை படிக்க வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்டலில் கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. அங்கே தான் வந்து வளர்ந்துக்கிட்டே வராரு. அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க ஒரு மிடில் ஸ்கூலில் வந்துட்டு படிச்சுட்டு இருக்காரு. இவருக்கு அந்த ஹாஸ்டல் வந்துட்டு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு அவருக்கு போட்டுக்க ட்ரெஸ்ஸு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு டவுசரும் ஒரே ஒரு சட்டையும் மட்டும்தான். அதைத்தான் வந்துட்டு திரும்ப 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 போட்டிருப்பா. அதே மாதிரி தான் ஸ்கூல் யூனிஃபார்மும். ஸ்கூல் யூனிஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஒரு 4 நாளாக வந்துட்டு துவைக்காமல் அப்படி தான் வந்துட்டு போடக்கூடிய நிலைமையிலையுமே வச்சுருப்பாங்க. இந்த கதையை படிக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஒரு டவுசர் சட்டை கூட வாங்கி கொடுக்க இல்லாமையா வந்துட்டு ஒரு பசங்கள்லாம் படிப்பாங்க, அதுவும் சின்ன பசங்க அப்படின்ற மாதிரி எண்ணணும் அப்படி நீங்கள் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அந்த மாதிரி இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னமும் இந்தியாவில் இதே மாதிரி குழந்தைகள் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறதே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ப்ரிவிலேஜாக தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு தான் வந்துட்டு ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோம்ஸ் இந்த மாதிரி இருக்கிறதுல வந்துட்டு குழந்தைங்க இப்போ சேர்ந்து படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல படிச்சுட்டு இருக்காதான் செந்தமிழ் ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு வந்துட்டு வாரத்தில் எல்லா வேலையும் சாப்பிட்டாலே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பேரு பெற்ற மாதிரி தான் வந்துட்டு இந்த கதையில் எழுதியிருப்பாங்க. அவ்வளவுக்கு ஏழ்மையான ஒரு இதில் தான் வந்துட்டு அந்த ஸ்கூலு அந்த ஹாஸ்டலில் வந்து அவன் தங்கி படிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தும் இதில் என்ன அப்படின்னா அவங்க அம்மாவும் அவனுக்கு வந்துட்டு இருப்பாங்க. அவங்க அம்மாவால் அவனை பார்த்துக்க முடியலேன்னு சொல்லி தான் அந்த ஹாஸ்டல்லே வந்து சேர்த்துருப்பாங்க. இந்த ஹாஸ்டலில் இருக்க பசங்கள்லாம் வந்துட்டு யாரும் ஏழ்மைப்பட்ட பட்ட பசங்க இவனை மாதிரி கிடையாது. எல்லோரும் வந்து வெளியில் இருக்கனால தங்க பசங்களை வந்து இங்கே ஹாஸ்டலில் தங்கி படிக்க வச்சுருப்பாங்க. எல்லாரோட பேரண்ட்ஸும் வந்து அப்பப்போ வந்து பார்க்க வருவாங்க. இவனோட பேரண்ட்ஸ் வந்து இது வரைக்கும் இவனை சேர்த்ததுலேருந்து ஒரு தடவை கூட பார்க்கவே வந்திருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு தடவை பேரண்ட்ஸ் யாராவது வரும்போதும் சாப்பாடு, திங்கிற ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் கொண்டு வருவாங்கன்னா இவன் பையன் இவனை வந்து பார்க்க யாருமே வராதனால மனசுக்குள்ளே எப்படி யோசிச்சிருப்பான் அப்படின்றத இந்த குழந்தை பருவத்தில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியும். இதை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்களவே நல்லாவே சுடும். இவனுக்கு நல்ல சாப்பாடு கிடச்சிச்சு அப்படின்றதே வந்து மிகப்பெரிய ஒரு பேராக இருக்கும். இவனோட ஃப்ரெண்டு தான் வந்துட்டு இவன் நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் வித்தியாசமாக ஏதாவது சாப்பிட்றதுக்கும் வந்து முழு முதல் காரணமாக இருக்கான். அவனோட பேர் சிவகுமார். அவனே இவனும் தான் ஸ்கூலில் வந்து ஃப்ரெண்டாக இருக்காங்க. அவன் வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல ஸ்டாண்டர்டில் இருக்க ஒரு பையன். அவன் வந்துட்டு தான் வந்துட்டு இவனுக்கு வந்துட்டு நமக்கு வந்துட்டு சாதாரணமாக கிடைக்கிற ஆட்டு இறைச்சியே இவனோட 6th ஸ்டாண்டர்டுக்கு மேலே தான் இவன் சாப்பிட்டான் அப்படின்னா இவனோட வாழ்க்கை எந்த அளவுக்கு இருந்திருக்கும். நம்ம குழந்தைகள் வந்து ஆடு, மீன், கோழி இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப சாதாரணமாக கொடுப்போம். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி பசங்க வாழ்கிற சூழ்நிலையில் ஒரு முட்டை சாப்பிட்றதே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விலையை கொடுத்து தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு சத்துணவில் எவ்வளவோ முன்னேறி வாரத்துக்கு 3 வேளை வந்துட்டு முட்டை போடுறாங்க. அது போக வந்துட்டு நிறையா டிஷ்ஷஸ் வந்துட்டு சத்துணவில் சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த கதைகள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத இதை நீங்கள் படிக்கும்போது வந்துட்டு உங்களால் கண்ணீர் விடாமல் இந்த புக்கை உங்களால் வைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்துட்டு செந்தமிழ் படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வந்துட்டு ஒரு நேரம் வந்துட்டு ஆட்டிறைச்சி சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி ஆசை வருது. ஏன் அப்படின்னா அந்த ஸ்கூலில் இருக்க பசங்கள்லாம் சொல்கிறாங்க, எங்களோட கோயிலில் வந்து கடா வெட்டினாங்க, இந்த மாதிரி சாமிக்கு படைச்சாங்க, இது அப்படி இப்படின்னு சொல்லவும் இவனுக்கும் அதை வந்துட்டு ஒரு சின்ன ஆசை வருது. ஏன்னா சின்ன பசங்களுக்கே உண்டான ஒரு ஆசை தான் அது. நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது அவனோட ஃப்ரெண்டு சிவகுமார் தான் வந்துட்டு எங்களோட சித்தப்பா வந்துட்டு ஒரு ஆடு வெட்டுறாரு எங்கள் கோயிலுக்கு, நான் வேணால் அதை கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. இவன் இந்த செந்தமிழ் இருக்கக்கூடிய ஹாஸ்டல் பார்த்தோம் அப்படின்னா அது வந்துட்டு கிறிஸ்டியன் ஹாஸ்டல். அங்கே வந்துட்டு ஆடு இதெல்லாம் வந்துட்டு சாப்பிட மாட்டாங்க. இவன் அதெல்லாம் வந்துட்டு எனக்கு இதெல்லாம் இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எந்த சாமியும் இது கிடையாது, நான் வந்துட்டு இப்போ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது நம்ம பெரியவங்களுக்கு தான் வந்துட்டு ஒவ்வொரு கடவுள் வித்தியாசம், ஒவ்வொரு சாப்பாடு வித்தியாசம் அப்படின்ற மாதிரி இருக்குது. குழந்தைங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு இல்லாத குழந்தைங்களுக்கு இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு உணவாக தான் வந்துட்டு தெரியுது. இந்த மாதிரி சாப்பாடை நான் எனக்கு வேணும்னு கேட்கவும் அவன் வந்துட்டு அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு தோப்புல வச்சு உனக்கு கொடுக்குறான் ஆட்டுக்கறியை, சமைச்ச ஆட்டுக்கறியை. அதை சாப்பிட்டுட்டு செந்தமிழோட முகத்தில் இருக்க பொலிவை வந்துட்டு இதில் எழுதியிருப்பார். அது அவ்வளவு அற்புதமாக இருந்திருக்கும். அதாவது வந்து நம்ம சாப்பிடாத ஏதோ 10 நாள் 15 நாள் சாப்பிடாத ஒரு சாப்பாடை சாப்பிடும்போது ஒரு ஆனந்தம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஆனந்தத்தை இந்த கதையில் வந்துட்டு குறிப்பிட்டிருப்பார் ஆசிரியர். செந்தமிழுக்கு இதுக்கு மட்டும் இல்லை, இந்த டைமில் தான் வந்துட்டு கார்த்திகை வரும். அந்த நாகர்கோயில் பக்கம் வழக்கப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து திருக்கார்த்திகைகளுக்கு வந்துட்டு கொழுக்கட்டை படைச்சி தான் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொடுப்பாங்க போல், சாமிக்கு படைக்கிறது இந்த மாதிரி செய்வாங்க போல். அந்த கொழுக்கட்டையை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு திரும்பவும் ஆசை வருது. இந்த மாதிரி வந்துட்டு சிவகுமார் வந்து நீ வந்துட்டு எந்த வீட்டுக்கு போய் நீ கேட்டாலும் உன்னை பார்த்தா கொழுக்கட்டை கொடுத்துருவாங்க, நான் எங்கள் இதில் சாமி கும்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஸ்கூல் லீவு இவனும் போயிடுவான். இவனும் வந்துட்டு ஹாஸ்டலில் வந்துட்டு பைய வச்சுட்டு நான் இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு பென்சில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செந்தமிழ் வந்துட்டு ஹாஸ்டல் விட்டு வெளியில் வந்துட்டு பென்சிலை வாங்குற மாதிரி வாங்கிட்டு ஒவ்வொரு வீடாக வந்துட்டு வாசனை பிடிச்சிக்கிட்டே போயிட்டே இருக்கான். ஒவ்வொரு வீடையும் பார்க்குறான். ஒவ்வொரு வீட்லேயும் வந்துட்டு கொழுக்கட்டை செஞ்சு சாமிக்கு படைச்சி எல்லா குழந்தைகளும் சாப்பிட்டுட்டு இருக்கான். இவனும் அந்த பக்கம் ஒரு ஏக்கமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஆனால் வந்துட்டு ஒரு ஆள் கூட வந்துட்டு இவனுக்கு கொழுக்கட்டை கொடுக்க தயாராக இல்லை. சிவகுமார் சொன்னதை அப்போ யோசிச்சு பார்க்குறான் நம்மளோட செந்தமிழ். அப்போ செந்தமிழ் வந்துட்டு என்ன செஞ்சான் அப்படின்றதா வந்து இந்த கதை வந்து முடியுது. இந்த கதையில் வந்துட்டு குழந்தைங்கள் பருவத்தில் நிறையா எமோஷன்ஸை கையாண்டிருக்காரு ராம் தங்கம். இந்த ஒரு கதையில் மட்டும் இல்லை, இதில் இருக்க ஒவ்வொரு 11 கதைகளும் சின்ன குழந்தையிலேருந்து நம்ம என்ன அனுபவிச்சிருப்போம், அதே குழந்தைகளாக இருக்கும்போது நம்ம பண்ண தப்புனால நம்ம பெரியவங்கள அன்னை என்ன மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றது தான் வந்து இந்த சிறுகதை தொகுப்போட ஒரு சாராம்சம்.
இதில் அடுத்த கதையை போக்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு எல்லோருக்குமே வந்து சின்ன வயசில் யாராவது ஒருத்தவங்க மேலே க்ரஷ் இருக்கும். அது யாருன்னு பார்த்தோம்னா பக்கத்து வீட்டு அக்காவாக இருக்கலாம், இல்லை நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குற டீச்சராக இருக்கலாம், இல்லை நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டு வர யாரோ ஒருத்தனாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு தான் வந்துட்டு ஒரு கதை இருக்குது. அந்த கதையோட பேர் டாக்டர் அக்கா. இந்த கதையில் வந்துட்டு நம்ம சின்ன பையனாக வர ஹீரோவுக்கு வந்துட்டு டாக்டர் அக்கா மேலே ஒரு க்ரஷ். இந்த க்ரஷ் எப்படி அப்படின்னா வந்துட்டு டெய்லி வந்துட்டு நமக்கு தனக்கு ஒன்றுமே இல்லைனாலும் அந்த டாக்டரை போய் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஈடுபாடக்கூடிய ஒரு க்ரஷ். அதாவது வந்து இது வந்துட்டு நமக்கு என்ன ஏதுன்னு தெரியாத ஒரு பருவத்தில் நடக்கிற ஒரு சின்னஞ்சிறு முதல் அடுத்த பாலினத்தோட ஈர்ப்புன்னு கூட இதை வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு யார் அதில் ஈர்க்கப்பட்டாங்க, என்ன கதை அப்படின்றதா வந்து இந்த டாக்டர் அக்கா சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு சிவா அப்படின்றவர் இருக்கார். அவர் வந்து 7th standard படிச்சிருக்கார். அவருக்கு வந்து அப்பா அம்மா யாரும் கிடையாது, ஒரு பாட்டி இருக்காங்க. அவர் வந்துட்டு ஒரு தோட்டத்து வீட்டில் வந்து வசிச்சுட்டு இருக்கார். அங்கே இருக்க ஒரு ஸ்கூலில் வந்துட்டு படிச்சுட்டு இருக்காங்க. சிவா வந்து டெய்லி வந்துட்டு அவனோட ஃப்ரெண்டு சதீஷ் அப்படின்ற மூலமாக கூட வந்து டெய்லி வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுமா இருப்பான். அந்த நேரம் ஒரு தடவை வந்து சதீஷ்க்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அப்போ தான் வந்து முதல் முதலாக ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அந்த டாக்டர் அக்காவை போய் பார்க்குறான். பார்த்த உடனே வந்துட்டு தனக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படின்ற மாதிரி உணர்ந்து டெய்லி வந்துட்டு சதீஷ்க்கு வந்துட்டு ஒரு 2-3 நாளாக வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் டெய்லி போய் அவங்க கூட போய் ஒரு ஃப்ரெண்டாக ஆகிறான். அப்புறம் தனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி போய் 2-3 தடவையும் அடுத்து கண்டினியூஸாக ஃப்ரெண்ட் ஆயிரான். இவன் வந்துட்டு அந்த டாக்டர் அக்காவுக்கும் இவன் மேலே ஒரு பிரியம் ஏற்பட்டு இவன் வந்துட்டு ஒவ்வொரு தடவை வரும்போதும் கூப்பிட்டு வச்சு பேசுறது, சாப்பாடு கொடுக்குறது அப்படின்ற மாதிரி இவங்களோட நட்பு தொடருது. ஏன் அப்படின்னா இவன் நல்ல சாப்பாடு சாப்பிட்டதே வந்துட்டு என்னைக்காவது ஒரு நாளாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இவனை செஞ்சு கொடுக்கவும் யாரும் இல்லை. இவனை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள பற்றின கதையும் இந்த கதை இந்த சிறுகதையோட முடிவில் இருக்கும். அது ரொம்பவுமே வந்துட்டு நம்மளை நிறையா யோசிக்கவும் வைக்கும் அந்த கதை. அதுக்கு ஏன் அப்படின்னா வந்து இந்த சிவா யார், ஏன் வந்து இந்த பாட்டி கூட இருக்கான், எப்படி வந்து இவங்க வந்து அந்த தோட்டத்தை வீடு அடைஞ்சாங்க, இந்த சிவா எப்படி வந்து இந்த இதில் படிப்பில் வந்துட்டு ஈடுபாடு செலுத்தினா அப்படின்ற மாதிரி கதைகளும் வரும். இதில் வந்துட்டு ஒரு பைத்தியம் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு அந்த ஸ்கூல் முன்னாடி வெராண்டாவில் உட்காந்துருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. அவங்க பைத்தியத்துக்கு வந்துட்டு ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் வந்துட்டு அவங்க பாட்டி இருக்காங்கல்ல, அந்த பாட்டி வந்து சாப்பாடு வைப்பாங்க அந்த பைத்தியக்கார பெண்ணுக்கு. அந்த பெண் யார் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த கதையை படிக்கும்போது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். இதிலிருந்து நான் முக்கியமானதை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த சிவா வந்துட்டு அந்த டாக்டர் அக்கா கூட ஃப்ரெண்டாகி ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொன்னேன்ல, இந்த மாதிரி தான் வந்து சிவாவுக்கு ஒரு தடவை ரொம்ப முடியாமல் போயிடுது. டாக்டர் அக்கா வந்துட்டு சிவா வந்துட்டு நான் அவனை அவங்க ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் போது வந்துட்டு அவனே வந்து நான் வந்து வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இந்த பாட்டி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உனக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி பார்த்துங்க அப்படின்னு. அப்போ தான் வந்து பார்க்குறாங்க, ஒரு இடிஞ்சு போன ஒரு பாலடைஞ்ச தோட்டத்து வீட்டில் தான் இவங்க 2 பேர் இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த டாக்டர் அக்கா இந்த சிவாவை பற்றியும் அவங்க பாட்டியை பற்றியும் கேட்குறாங்க. அது போக அந்த ஒரு பைத்தியம்னு சொன்னல, அவங்கள பற்றின கதையும் இதில் வருது. அது என்ன கதை அப்படின்றத நீங்கள் இதை ரீட் பண்ணியே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த கதையில் வந்து தான் இந்த பைத்தியம் யார் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த கதையோட எண்டிங்கு. இதில் இருக்க ஒவ்வொரு கதையையும் படிக்கும்போது வந்துட்டு உங்களோட குழந்தை பருவமும் வரும், குழந்தையில செஞ்ச தப்புக்கள்னால இப்போது அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க கதையும் வரும். அந்த மாதிரி ஒரு கதையை தான் இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த கதையை சொல்கிறதே வந்துட்டு இந்த இதில் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமி, அப்புறம் ஒரு பெண், அப்புறம் ஒரு அம்மா. இந்த கதையை சொல்லும் போது அவங்க ஒரு அம்மா ஸ்டேஜில் இருப்பாங்க. அவங்களோட சின்ன வயசில் பண்ண தப்புனால இப்போது அந்த ஸ்டேஜில் இருப்பாங்க. இந்த ஊரே வந்து அவங்கள பைத்தியம் அப்படின்ற நினைக்கிற அளவுக்கு தன்னையே மாற்றிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஊரில் அவங்களுக்கு பண்ண கொடுமைகள் அப்படி. இந்த கதையை ஸ்டார்டிங்கில் பார்க்க போகிறோம் அப்படின்னா அவங்க 10th 11th அந்த ஸ்டேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து படத்துக்கு போகிறாங்க. அந்த படம் பார்த்துருக்கோம் பின்னாடி இருந்து ஒருத்தன் வந்துட்டு இவங்களை வந்து சீன்றான். இவங்களுக்கும் அந்த வயசில் அது என்ன ஏதுன்னு கூட தெரில. இவங்களும் வந்து பின்னாடி அதை சிரிக்கிறாங்க. அந்த மாதிரி சிரிக்கிறத ஆரம்பித்து இவங்க கதை வந்துட்டு ரொம்ப ரொம்ப மோசமாக போய் முடிகிற அளவுக்கான ஒரு கதையில் வந்துட்டு முடியுது. இந்த கதையை அவங்களே வந்து நரேட் பண்ணுறது. இன்னமும் இந்த கதையை நம்ம படிக்கும்போது நம்மளை உள்ளே வந்துட்டு உள்ளத்தை கீறுற மாதிரி ஒரு கதையாக தான் இந்த கதை இருக்குது. இந்த குழந்தைகளோட மறுபக்கம் எப்படி இருந்திருக்கும், குழந்தை பருவத்தில் வந்துட்டு நம்ம வந்துட்டு எதை கவனிக்கணும், எதை கவனிக்க நம்ம தவறு இருக்கோம் அப்படின்றதும் வந்துட்டு நம்ம ரொம்பவே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இருக்க குழந்தைகள் விவரம் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சோம் அப்படின்னா இந்த கதையை, இதில் இருக்க ஒரு கதையை நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கதையில் நம்மளும் சின்ன வயசில் பாதிக்கப்பட்டிருப்போம் அப்படின்றத உங்களுக்கு அந்த ஞாபக சக்தி இருந்துச்சு அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக அதை உங்களால் ரிலேட் பண்ணிக்க முடியும். ஒரு நீதியை தப்பாக வாங்கினால ஒரு குடும்பமே வந்துட்டு ஒவ்வொரு குறிப்பிட்ட வருஷத்துக்கும் வந்துட்டு சாகிற மாதிரி ஒரு கதை அப்படின்றது தான் வந்துட்டு அடுத்த கதை. இந்த கதையை கேட்கும்போது எப்படி இருக்குன்னா வந்து நீதியை தப்பாக வாங்கினால மதுரையோட மன்னன் பாண்டியன் வந்துட்டு செத்து போனா வந்துட்டு தன் உயிரை மாச்சிக்கிட்டான் கண்ணகியோட சாபத்தினால் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சாபத்தோட கதை தான் இந்த கதை. இது வந்துட்டு முற்பகல் செய்யின் அப்படின்ற கதையோட தலைப்போட வருது. இதில் என்ன அப்படின்னா வந்துட்டு பெரிய ஒரு வீடாக இருக்குது. அவங்க தான் வந்துட்டு ஒரு பரம்பரை பரம்பரையாக வந்து ஒவ்வொரு ஏதாவது ஊரில் ஏதாவது தப்பு நடந்துச்சு அப்படின்னா தீர்ப்பு வழங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு தடவை தீர்ப்பு வழங்கும்போது இது ஒரு தப்பாக தீர்ப்பு வழங்கி ஒருத்தனை கொன்னுடுறாங்க. அதுலேருந்து வந்துட்டு இவங்க குடும்பத்துக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த மாதிரி குடும்பத்தில் வந்துட்டு கொன்னுட்டனால அவங்க குடும்பத்தில் வந்து அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீங்கள் வந்துட்டு ஒரு நிறைமாத கர்ப்பிணியை வந்து கொன்று புதைச்சிடணும் அப்படின்ற மாதிரி யாரோ சொல்லவும் அந்த மாதிரியே வந்துட்டு அந்த குடும்பத்தில் இருக்க பெரியவர் யாருக்கும் தெரியாமல் அதுவும் செய்கிறாரு. இந்த கதையை படிக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு இந்த கதை வந்துட்டு ஒரு படமாகவே ஒரு ஃபீச்சர் ஃபிலிமாகவே எடுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு கண்டென்ட்டை, ஒரு கருவை இந்த கதையில் வச்சுருக்காரு நம்மளோட ஆசிரியரான ராம் தங்கம். அந்த மாதிரி வந்துட்டு பண்ணவும் அந்த தப்பாக, அதாவது இந்த நீதி வழங்கினதும் தப்பு, இந்த பெண்ணை வந்து கொன்னதும் தப்பு அப்படின்னு பிற்காலத்தில் தெரிய வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை குறிப்பிட்ட சமயத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு உங்கள் குடும்பத்தில் வந்துட்டு கண்டிப்பாக யாராவது சாவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சாபத்தை வந்துட்டு ஏற்படுத்தி போயிடுறாங்க. இது வந்து கண்டிப்பாக கண்டினியூஸாக தொடர்ந்துகிட்டே இருக்குது இந்த குடும்பத்தை ஒட்டி. இந்த அதனாலே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த குடும்பத்தில் இப்போ ஒரே ஒருத்தர் பெரியவராக இருக்கார். அவர் வந்துட்டு இந்த குடும்பத்தில் இருக்க யாருமே வந்துட்டு இந்த கிராமத்துக்கே வர விடாமல் வந்து ஒவ்வொருத்தவங்களையும் வந்துட்டு வெளியில் செட்டில் பண்ணிடுறார். இந்த குடும்பத்தில் தான் கடைசியாகவே இதை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது தான் வந்துட்டு தன்னோட பேரன் வந்துட்டு இந்த ஊரில் வந்துட்டு இந்த தாத்தாவை பார்க்குறதுக்கும் இந்த ஊரில் சாமி கும்பிட்றதுக்கும் அப்படின்ற மாதிரி வரான். அவனோட வாழ்க்கையில் இந்த சாபம் எப்படி வந்து ஆக்ட் பண்ணுச்சு, இந்த இதை வந்துட்டு யார் முறியடிச்சாங்க, இதில் இந்த குடும்பத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்றத இந்த கதை. இந்த கதை வந்துட்டு உங்களை வந்துட்டு ஒரு மயிர் கூச்சரியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, முடியல நட்டுக்கு நிற்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை கண்டிப்பாக இதை நீங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக ஒரு இது ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்த கதையை பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு பேராசைக்கான கதையாக தான் வந்து அடுத்த கதை இருக்குது. எப்படி அப்படின்னா வந்துட்டு ஊரில் வந்துட்டு ஒரு சில நல்லது செய்கிறவங்க, ஊருக்கே வந்துட்டு எதுனாலும் அப்படின்னு முன்னின்று நிற்கிறவங்கள தான் வந்து ஊர் எப்போவுமே வந்து வணங்கும் போற்றும் அந்த மாதிரிலாம் பண்ணும். அந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அது பிடிக்காத ஒரு எதிர்த்தரப்பு இருப்பான். அவங்களுடைய ஆஸ்தி இருக்கும், அந்தஸ்து இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஊரில் இருக்க மக்கள் யாருமே அவனை வந்துட்டு சீண்டக்கூட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவன் பண்ண வேலை அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு இது பற்றின கதை தான் வந்து இந்த பெரிய நாடார் வீட்டு அப்படின்ற கதை. இந்த கதையில் ஊரில் பெரியவராக ஒருத்தர் இருக்கார். அவருக்கு தான் வந்துட்டு ஊர் மரியாதை எல்லாமே நடக்குது. இந்த இது பிடிக்காமல் வந்துட்டு எதிர்த்தரப்பில் இருக்கவன் இவரை கொல்றதுக்கு எவ்வளவோ வந்துட்டு சதி செய்கிறான். ஆனால் எல்லாத்துலேயும் வந்து தப்பிச்சிடுறாரு. அந்த மாதிரி சமயத்தில் தான் வந்துட்டு இவர் வந்துட்டு கோயிலில் வந்து ஒரு திருவிழா வருது. அந்த திருவிழாவில் இந்த எதிர்த்தரப்பு இவரை வந்துட்டு வசமாக சிக்க வச்சு இந்த ஊர் கோயிலுக்கே இவரை வந்துட்டு வர விடாமல் செஞ்சிடறான். இவங்க வந்துட்டு இந்த ஊர் கோயிலுக்கும் சரி இந்த ஊருக்கும் எதுவும் நல்லது செஞ்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி செய்கிறான். ஏன் அப்படின்னா அந்த ஊரில் வந்துட்டு சாமியாடி குடும்பம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு இவங்க பெரிய நாடார் குடும்பம் இருக்குது. அவர் தான் வந்துட்டு ஒவ்வொரு தடவை அருள்வாக்கு சொல்கிற மாதிரி ஒரு இதில் இருக்கார். அந்த மாதிரி சமயத்தில் இவன் வந்து அடுத்த திருவிழா வரும்போது ஊரே வந்துட்டு இதாக இருக்கும்போது இவன் எதிர்த்தரப்பு வந்துட்டு நான் தான் சாமியாடி அப்படின்ற மாதிரி சொல்லி பண்ணவும், ஆனால் அவனால் அதை வந்து தாக்கு பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, என்ன இதில் வந்துட்டு ராம் தங்கம் சொல்லியிருக்கார் அப்படின்றத நீங்கள் ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இதில் நீதி வழங்கின கதைன்னு பார்த்தோம்ல, இதில் நீதி வழங்கின கதை மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வந்துட்டு திருடுறாங்க அப்படின்னா அது அந்த அந்த குழந்தைகளுக்கு எப்படி வந்துட்டு ஒரு நீதி கதையாக சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கதை தான் வந்து வெளிச்சம் அப்படின்ற கதையில் கொடுத்துருக்காரு ராம் தங்கம். நம்ம இதில் வந்துட்டு இந்த இதில் வந்து 10th படிச்சுட்டு இருக்க ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு வந்துட்டு ஸ்கூல் போக இஷ்டம் இல்லை, அவனுக்கு படிப்பும் ஒழுங்காக வரல. ஏன் அப்படின்னா அவன் குடும்ப சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் நானும் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறான். அவன் டெய்லர் கடைக்கு வேலைக்கு போகிறான். அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு பெயிண்டர்கிட்ட வேலைக்கு போகிறான். அங்கே பெயிண்டர்கிட்ட வேலைக்கு போகும்போது தான் வந்துட்டு வேலை அப்படின்னா என்ன, அங்கே எப்படிலாம் வந்துட்டு திட்டுவாங்க. நமக்கு வந்துட்டு சின்ன வயசில் யாராவது திட்டுனாங்க, யாராவது ஒரு ஹார்ஸாக சொன்னாங்கன்னா நமக்கு அழுகு வந்துடும். நம்ம அங்கே இருக்கிறதே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. அந்த மாதிரி ஒரு இதை வந்து யதார்த்தத்தை இந்த இதில் வந்து ராம் தங்கம் கொடுத்துருப்பார். அடுத்ததாக வந்து ஒரு பேக்கரியில் போய் சேர போகிறான். அங்கே பேக்கரி வாழ்க்கையே வந்துட்டு இவனுக்கு மிகப்பெரிய ஒரு இன்பமாக இருக்குது. ஏன் அப்படின்னா பேக்கரியில் இருக்க மிஞ்சினதெல்லாம் சாப்பிட்லாம். அது போக பேக்கரியை செய்கிற இடத்துல இருக்கிற இடத்துல அவனுக்கு அங்கே சாப்பாடு வந்து அந்த ஹோட்டல் அந்த பேக்கரியோட வீட்டிலேயே கிடைக்குதுன்னும் போது அங்கே பேக்கரிக்கு வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் போகிறான். அவனுக்கு வந்துட்டு அவங்க அப்பா மட்டும் தான் இருக்காங்க, அவங்க அப்பா கிடையாது. அவனுக்கு ஒரு பாட்டியும் இருக்காங்க. இந்த பாட்டியை வந்து டெய்லி வந்துட்டு இவன் தான் வந்து குளிப்பாட்டுறது, அவங்க பாட்டிக்கு வந்துட்டு கழிவறையை வந்துட்டு யூஸ் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த பாட்டி வந்துட்டு இவனை வந்துட்டு ஒரு நல்ல பையனாக வளர்க்கணும் அப்படின்றதுல இருக்காங்க. நீ வேலைக்கு போகிறேன்னா போ, எங்கேயும் வந்துட்டு திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி வளர்க்குறாங்க. இந்த பாட்டி வந்துட்டு ஒரு தடவை வந்துட்டு இவன் வந்துட்டு அங்கே மிஞ்சினதெல்லாம் வந்துட்டு ஒரு தடவை பையில் வந்துட்டு கொடுக்குறாங்க. இந்த பாட்டிகிட்ட கொண்டு வந்து இவன் வந்து கொடுக்குறான். அப்போ அந்த பாட்டி வந்துட்டு அதில் இருக்க முந்திரி பருப்பு இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவன் வந்து பாட்டி உங்களுக்கு முந்திரி பருப்புனா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டுக்கிறான். எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, ஆனால் இதை வாங்க முடியாது, ஏன்னா இது ரொம்ப காசு கூட அப்படின்னு சொல்லவும் ஒரு தடவை வந்துட்டு இந்த முந்திரி பருப்பையும் திருடுறான். அந்த திருடுறனால இந்த பாட்டி அவனை என்ன சொல்லி திருத்துனாங்க, அதுக்கு அவன் என்னெல்லாம் செஞ்சான், திருடுறது எப்படி தப்பு அப்படின்றத வந்து இந்த கதையில் சொல்லியிருப்பார். அதாவது நீதி கதைகள் குழந்தைகள் சொல்கிறத இந்த கதை மூலமாகவும் சொல்லலாம் அப்படின்றது என்னோட கருத்து. நீங்களும் அதை படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்துட்டு இந்த கருத்தில் மாற்று இருக்கான்னு நான் நம்புகிறேன். இன்னும் இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 11 கதையில் ஒரு சில கதைகள் மட்டும் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு சில கதையில முக்கியமான கருவை மட்டும் சொல்லியிருக்கேன். இன்னும் இதில் சொல்லப்போனோம் அப்படின்னா வந்துட்டு இதில் வந்து வேறு கதைகள் எப்படி வரும்னா விரிசல், அப்புறம் உழற்றும் பசி, அப்புறம் வந்து பாணி, காணி வாத்தியார் அப்படின்னு சொல்லிட்டு மிச்ச கதைகளும் வரும். இந்த ஒவ்வொரு கதையிலையும் சிறுவர்கள் சம்மந்தமான எல்லாமே தான் இருக்கும். ஒரு கதையில் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து ரிசர்வேஷன் ரிசர்வேஷன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, இது பெரியவங்களாக இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் குழந்தைகளுக்கு ரிசர்வேஷன்னா என்னன்னே தெரியாது. அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு இருக்கா, ஸ்காலர்ஷிப் இருக்கா, நம்ம அடுத்தடுத்து படிப்போமா அப்படின்றத மட்டும்தான் அவங்களோட எண்ணமாக இருக்கும். இந்த விஷயம் எப்படி வந்துட்டு ஒரு குழந்தைய பாதிக்குது, அதனால் அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சு, இந்த ரிசர்வேஷன் அப்படின்றது நல்லதா கெட்டதா அப்படின்றத விட அந்த குழந்தைக்கு அப்படின்னா இப்போது எல்லா குழந்தைகளும் வந்துட்டு ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க, ஒரு சாக்லேட், எல்லா குழந்தைகளுக்கும் எதையும் சரிசமமாக பார்க்காம கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. ஒரு குழந்தைங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அந்த குழந்தைய அது எப்படி பாதிக்குது அப்படின்றதான் வந்துட்டு அந்த கதையில் வரும். இந்த கதையை படிக்கும்போது ரிசர்வேஷனோட எண்ணம் கூட வந்துட்டு இந்த குழந்தைகள் கிட்ட வந்துட்டு மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். நீங்களும் படித்து பாருங்கள். இதில் வந்துட்டு அபியும் நானும் படம் பார்த்துருக்கோம். ஒரு பிச்சைக்காரனை கூட்டிகிட்டு வந்துட்டு பிரகாஷ்ராஜ் அவர் வீட்டில் வச்சு சாப்பாடு போகிற மாதிரி அவங்க அம்மாவுக்கு பிடிக்காது அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு கதை இருக்கும். அதில் வந்து ஒரு பிச்சைக்காரன் இருப்பான். இதில் வந்துட்டு ஒரு பைத்தியத்தோட கதை வந்து வரும். அந்த கதையை படித்து பார்க்கும்போது அங்கேயும் வந்து ஒரு சின்ன பையன் இருப்பான். அவனும் வந்துட்டு இந்த பைத்தியக்கார இதுவும் சேர்ந்து எப்படி ஃப்ரெண்டாகிறாங்க, எப்படி அந்த கதை போகுது அப்படின்றதும் ரொம்பவும் யதார்த்தமாக ரொம்பவும் நம்மளால் பேசக்கூடிய ஒரு வார்த்தையை இதில் வந்து கொடுத்துருக்காரு ராம் தங்கம். கண்டிப்பாக இந்த கதையெல்லாம் படித்து பாருங்கள். இந்த 11 சிறுகதைகளில் மேக்ஸிமம் பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு அப்பா அம்மா இல்லாமல் குழந்தைகள் வந்துட்டு அப்பா அம்மாட்டிருந்து வெளியில் வந்து என்னென்னலாம் கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது இருக்கும். ஒரு பைத்தியமாக இருக்க ஒரு கேரக்டர் வந்து ஒவ்வொரு சாப்டர்லேயும் வந்துட்டு இருக்குது. ஏன் அப்படின்றது என்னால் புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னா ராம் தங்கத்தோட அனுபவத்தில் வந்துட்டு இந்த மாதிரி இருந்திருக்கும் அப்படின்றது வந்துட்டு மாற்றுக்கிறது கிடையாது. இது எல்லா கதையும் நாகர்கோவில் அது சுற்று வட்டாரத்தில் நடக்கிற கதை. இதில் வந்துட்டு அந்த வட்டார வழக்கில் என்ன பேசியிருப்பாங்க, எப்படி வந்துட்டு பேச்சு வழக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த ஊரில் எப்படி பேசியிருப்பாங்க, எந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதும் வந்துட்டு அந்த ஊர் ஸ்லாங்கை நம்ம தெரிஞ்சுக்கவும் முடியும் இந்த கதை மூலமாக. சிறுகதை தொகுப்பில் முக்கியமானது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சிறுகதை தொகுப்பு வந்துட்டு 2023 யுவ புரஸ்கார், அதாவது குழந்தைகளை பற்றி எழுதப்பட்ட ஒரு நேஷ்னல் அவார்ட் வின்னர் இந்த புக்கு தான். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு புக். குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு புக். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். இன்னும் இதே மாதிரி மாறுபட்ட கதைகளோட ரிவ்யூஸ் எல்லாமே இந்த சேனலில் இருக்குது. நீங்கள் சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அது அவங்களால தெரிஞ்சிக்க முடியும். இதே மாதிரி புக்கை வந்து இதே மாதிரி புக்கோட ரிவ்யூஸ், இந்த மாதிரி மாறுபட்ட ரிவ்யூஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வந்து இந்த சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.